பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 155. பக்கவாதத்தில் முழங்கையை முழுமையாக விரிவடைய தேவையான பயிற்சிகள். ஸோ ஒருத்தவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்போ ஃபுல் ரேஞ்ச் வந்து நீட்டுச்சுன்னா அந்த கை வேலை செய்யும்னு சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் இனிஷியலாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் மண்டே சொன்ன வீடியோ, அதாவது 151ல சொன்ன வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மூவ்மெண்ட் இந்த அளவுக்கு வந்துருச்சு, இந்த இதில் வரும்போது எல்போ அந்த எக்ஸ்டென்ஷன் வந்து ஃபுல்லாக வர்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்க. அந்த இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி தரா பேண்டை எடுத்துட்டு நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு ஒன்று இந்த பேண்டை மேலே எங்கேயாவது கட்டி விட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா நல்லா இருக்க கையில் கூட பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு சப்போர்ட் பண்ணி நல்லா இப்படி மெல்ல இழுக்கலாம். இப்படி இழுத்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்க இழுக்க வர ஆரம்பிச்சிடும். ஓரளவுக்கு வருது அப்படின்னா ஒன்று மேலே இருந்து வச்சு பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சேரில் வச்சு இதை கட்டிக்கலாம், இல்லாட்டி இதில் வச்சு அழுத்திக்கலாம். அழுத்திட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக இழுக்க சொன்னோம்னா இழுக்கிறதுக்கு வரும். இப்படி இழுக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பார்த்து இதை செய்ய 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 ஒரு 4 to 6 weeks ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக கீழே வந்துடும். இதுல இருந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். எவ்ரிடே நம்ம இந்த மாதிரி பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பேஷண்ட்ஸ்டையும் காட்டுறோம். வரப்போகிற ஒரு வீடியோவில் ஒரு பேஷண்ட் பண்ணுறதையுமே பார்ப்போம். Thank you.